ஹாய் ஹலோ வணக்கம். ஆஹா கல்யாணம் நெக்ஸ்ட் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. நம்ம சூர்யாவோட அம்மா இருந்துட்டு நம்ம சூர்யா கிட்ட மகா கிட்டயும் நம்ம தாத்தாக்கு உடம்பு முடியாத பத்தி சொல்றாங்க. நம்ம சூர்யாவும் மகாவும் ரொம்பவே ஷாக்கிங்கா தாத்தாவை பார்க்க போறாங்க. தாத்தாக்கு வந்து ரொம்ப உடம்பு முடியாம இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம மகாவும் சூர்யாவும் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போறாங்க. கூட்டு போயிட்டு அட்மிட்டும் பண்றாங்க. அதுக்கப்புறம் இந்த விஷயம் வந்துட்டு கோடீஸ்வரிக்கும் ஐஸ்வர்யா, பிரபா இவங்க எல்லாருக்குமே தெரிய வருது. அதுக்கப்புறம் போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேருமே கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த விஷயம் சித்ராக்கு தெரிய வருது. சித்ரா இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. என்ன வீட்டை விட்டு அனுப்பினீங்களா, அதனாலதான் இது எல்லாமே நடக்குது அப்படின்ற மாதிரியே ஒரு கொடூர புத்தியோட நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம அனாமிகா இருந்துட்டு இந்த மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சித்ரா கிட்ட சொல்லவும் சித்ராவும் அனாமிகாவும் ஒரு பிளான் போடுறாங்க. சூர்யா இருந்துட்டு தாத்தாக்கு என்னாச்சோ ஏதாச்சுன்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமா இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம தாத்தாக்கு இருந்துட்டு டாக்டருங்க எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு இருக்காங்க. விஜய் இருந்துட்டு தாத்தாக்கு இப்படி ஆனதை நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அனாமிகாவை தேடுறாரு. ஆனா அனாமிகா வந்து இந்த இடத்துலயே இல்ல. அதுக்கப்புறம் கால் பண்ணியும் பாக்குறாரு. அனாமிகா வந்து காலையும் எடுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் இவன் ஏன்டா எடுக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரபாக்கு கால் பண்றாங்க. கால் பண்ணி எங்க இருக்க அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க பிரபா கிட்ட. நான் வீட்டுல தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி நம்ம பிரபா சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நடந்த விஷயத்தெல்லாம் பிரபா கிட்ட சொல்லவும் பிரபா இருந்துட்டு ரொம்பவே ஷாக்கிங்கா நாங்க உடனே வரோம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நம்ம சித்ரா இருந்துட்டு நம்ம கௌதம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு. போன உடனேயே நம்ம சித்ரா இருந்துட்டு நடந்த விஷயத்தெல்லாம் கௌதம் கிட்ட சொல்லவும் கௌதம் இருந்துட்டு நடந்த விஷயத்துக்கெல்லாம் ரொம்பவே ஃபீல் பண்றாரு. ஒரு விஷயத்துக்கு மட்டும் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. என்னன்னா நம்ம தாத்தா வந்து உடம்பு முடியாம ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறத நினைச்சு ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. இந்த மாதிரி கொடூர புத்தி இருக்கிறவங்கள நான் இங்கதான் பாக்குறேன். நம்ம சித்ராவும் கௌதமும் இன்னொரு பிளான் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த குடும்பத்தை எப்படி அழிக்கணும், எப்படி சின்ன பின்னமா ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நிமிஷமும் யோசிச்சுட்டே இருக்காங்க. நம்ம தாத்தாவை நினைச்சு பாட்டி இருந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம மகா இருந்துட்டு இங்க பாருங்க பாட்டி, தாத்தாக்கு எதுவுமே ஆகாது, கண்டிப்பா தாத்தா பொழைச்சுப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா டாக்டர் இருந்துட்டு ரொம்பவே ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன மகா கிட்ட வந்து சூர்யா இருந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காரு. இதெல்லாம் நடக்காம இருந்திருந்தா தாத்தாக்கு இப்படி ஆயிருக்காது இல்ல, என்னாலதான் எல்லா பிரச்சனையும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாருங்க சூர்யா, உங்களாலலாம் இல்ல, உங்க தம்பியாலதான், உங்க தம்பி தான் இவ்வளோ விஷயத்தையும் பண்ணி இந்த நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அனாமிகா அந்த நேரம் பார்த்து வராங்க. ஐயோ என்னாச்சு தாத்தாக்கு, எனக்கு இந்த விஷயம் தெரியவே தெரியாது, எப்படி ஆச்சு, என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. பாட்டி இருந்துட்டு எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. நம்ம அனாமிகா வந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆகுற மாதிரி நடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் கிட்ட போயிட்டு ஆறுதல் சொல்றாங்க. என்ன விஜய் கால் பண்ணியிருந்தியா, நான் ஒரு முக்கியமான வேலையா வெளியே போயிட்டு இருந்தேன், அதனாலதான் என்னால கால் பிக் பண்ண முடியல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம பிரபாவும் கோடீஸ்வரி ஐஸ்வர்யா அவங்க 3 பேருமே வராங்க. வந்த உடனே நம்ம அனாமிகா வந்து பிரபாவை பார்த்ததுமே ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாங்க. நம்ம பிரபா, ஐஸ்வர்யா, கோடீஸ்வரி இவங்க 3 பேருமே தாத்தாவை பத்தி விசாரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம டாக்டர் இருந்துட்டு ரொம்பவே சீரியஸா தான் இருக்காரு, ஆனா ஒரு 2 ஹவர்ஸ் கழிச்சு தான் என்னால என்னன்னே சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அங்க இருக்கிற எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. நம்ம அனாமிகா மட்டும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் அனாமிகா தனியா போயிட்டு நடந்த விஷயத்தெல்லாம் சித்ரா கிட்ட சொல்றாங்க. சித்ரா இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அனாமிகா தனியா பேசிட்டு இருக்கிறத பிரபா வந்துட்டு ஒட்டு கேட்டுடுறாங்க. கேட்ட உடனே ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க. இந்த குடும்பத்துல நடக்கிறதெல்லாம் சித்ரா கிட்ட சொல்லிட்டு இருக்கியா நீ, நான் என்ன பண்றேன்னு பாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம அனாமிகாவை பத்தி நம்ம விஜய் கிட்ட பிரபா இருந்துட்டு சொல்லுவாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.